الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين نبينا محمد وآله وصحبه ومن سار على نهجه إلى يوم الدين أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எங்களை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுவை மிக மிக நெருக்கமான ஒரு சந்தர்ப்பத்திலே சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹுவை நாங்கள் மிக நெருக்கமாக சந்திக்கின்ற ஒரு இடம்தான் சுஜூதுடைய சந்தர்ப்பம், சஜிதாவுடைய சந்தர்ப்பம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பம், அல்லாஹுவை மிக அண்மித்திருக்கின்ற சந்தர்ப்பம் எதுவென்றால் அது அவன் சுஜூதிலே இருக்கின்ற சந்தர்ப்பம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி முஸ்லிமினுடைய சஹீஹ் முஸ்லிமினுடைய நானூத்தி எண்பத்தி இரண்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவன் துவாக்கள் அதிகமாக அந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். துவாக்களை அவன் அதிகப்படுத்திக் கொள்ளட்டும், அதிகமாக துவா செய்யட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே அத்தஹியாத்திலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அத்தஹியாத்து ஓதுகின்றோம் இல்லையா, அதற்கு பின்னால் சலவாத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரிலே சலவாத்து சொல்லி இன்னக்க ஹமீத் என்று ஹமீதும் மஜீத் என்று முடிக்கின்றோம். அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தஹியாத்து ஓதியதன் பின்னால் சும்ம யதஹய்யரு மினல் மஸ்அலதி மா ஷா, ஒரு அடியான் அவன் வேண்டியதை, விரும்பியதை, அவன் நாடியதை அவன் கேட்டுக்கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் விரும்பியவற்றை நாம் சஜிதாவிலே கேட்கலாம், மிக நெருக்கமான சந்தர்ப்பம். அதே போன்றுதான் அத்தஹியாத்திலே நாம் அதை ஓதி முடிந்த பின்னால் நாம் கேட்டுக்கொள்ளலாம். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமினுடைய நானூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே பிரார்த்தனை செய்வதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வ அம்ம சுஜூத், சுஜூதுடைய சந்தர்ப்பத்திலே ஃபஜ்தஹிது ஃபி துஆ, நீங்கள் துஆவிலே அதிகமாக ஈடுபடுங்கள், அதிகமாக துஆ செய்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபகமினுன் ஐயுஸ்தஜாப லக்கும், நீங்கள் சுஜூதிலே கேட்கின்ற பிரார்த்தனை நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தியும் சஹீஹ் முஸ்லிமுடைய நானூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனை சந்தர்ப்பங்களை அல்லாஹுவை நெருங்கி இருக்கிறோம், எத்தனை சந்தர்ப்பங்கள் நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு கட்டத்திலே போய் நாம் துஆ கேட்காமல் விட்டு வருகின்றோம் என்றால் அது எவ்வளவு கை சேதத்துக்குரிய விஷயம் சகோதரர்களே. ரமலானுடைய காலத்திலே இரவு வணக்கத்திலே நாம் நெற்றிய சஜிதாவிலே வைத்து நாம் வேண்டியதை, விரும்பியதை, எங்களுக்கு தேவையானதை எனக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய சகோதரர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஊருக்கு, உலகத்துக்கு என்று எவ்வளவு விஷயங்களை கேட்கலாம் சகோதரர்களே. சில சகோதரர்கள் யோசிக்கலாம், கியாமுல்லை நாங்கள் தொழுகின்றோம், நீண்ட சுஜூது செய்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்ற சந்தர்ப்பம் அது. ஆனால் எங்களுக்கு அரபு மொழி தெரியாதே, நாங்கள் எப்படி பிரார்த்திப்பது என்று நாங்கள் யோசிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அரபு மொழி தெரியாவிட்டால் நீங்கள் தமிழிலே கேளுங்கள், சஜிதாவிலே தொழுகையிலே கேளுங்கள், தமிழ் மொழியிலே உங்களுக்கு கேட்க முடியுமா கேளுங்கள், அல்லது உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா கேளுங்கள். எந்த மொழி என்பது பிரச்சனை அல்ல. ஏன் நான் இரண்டாவது ஹதீஸை சொன்னேன், முஸ்லிமிலே வரக்கூடிய இரண்டாவது ஹதீஸை ஏன் சொன்னேன் என்றால், முஸ்லிமினுடைய நானூத்தி இரண்டாவது செய்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நீங்கள் விரும்பியதை அல்லாஹ்விடம் கேளுங்கள், நீங்கள் நாடியதை கேளுங்கள். அப்படி என்றால் அரபு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தேவைகள் இருக்கிறது, அரபு தெரி அரபு மொழி தெரிந்தவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடம் கேட்க முடியும். அப்படி இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் நீதியானவன். நாங்கள் பிறந்தது தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கிறோம், இலங்கையிலே பிறந்திருக்கிறோம், அல்லது தமிழ் பேசக்கூடிய தாயினுடைய வயிற்றிலே பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களால் முடியுமான பாசையிலே எங்களுடைய ரப்போடு நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அல்லாஹ் அநியாயக்காரன் அல்ல. நீங்கள் சஜிதாவிலே கேளுங்கள், வேண்டிய மொழியிலே கேளுங்கள். ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள். நீங்கள் தமிழ் மொழியிலே கேட்கலாம், அது அனுமதிக்கப்பட்டது. அதே போன்று நவீன கால இஸ்லாமிய அறிஞர்கள், நிறைய அறிஞர்கள், சாலிஹ் அல் ஃபௌசான் போன்ற இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்களும் சொல்கிறார்கள், யாருக்கு அரபு தெரியவில்லையோ அவர்கள் தமிழ் மொழியிலே கேட்கலாம். அதே போன்று நவீன கால இஸ்லாமிய அறிஞர் சாலிஹ் அல் முனஜ்ஜித் அவரும் அதே கருத்தை சொல்கிறார். எனவே நாங்கள் நினைத்து விடக் கூடாது அல்லாஹ்வுடன் நாங்கள் எப்படி கேட்பது என்று. நீங்கள் சஜிதாவிலே கேளுங்கள், ஒவ்வொரு நாளும் கேளுங்கள், தொழுகையிலே கேளுங்கள், தமிழிலே கேளுங்கள், உங்களுக்கு முடியுமான பாசையிலே கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக பதில் சொல்லுவான். அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் எங்களை விட்டு வீணாகிக் கொண்டே செல்கிறது சகோதரர்களே. அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களை நிச்சயமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த ரமதானிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தேவைகளை சஜிதாவிலே சுஜூதிலே கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் நாங்கள் சஜிதாவிலே கேட்கின்ற பிரார்த்தனை வெகு சீக்கிரமாக அங்கீகரிக்கப்படும். சஜிதாவிலே நாங்கள் கண்ணீர் துளிகளை வடிக்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு நீ இதை தந்துவிடு யா அல்லாஹ், எனக்கு ஆரோக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ், நல்ல ஈமானை தந்துவிடு யா அல்லாஹ், இஹ்லாஸை தந்துவிடு யா அல்லாஹ், இறையச்சத்தை தந்துவிடு யா அல்லாஹ், ஆரோக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ், உலகத்திலே ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள் இவை எல்லாவற்றையும் நீக்கிவிடு யா அல்லாஹ், உலகத்துக்கு அருளையும் சமாதானத்தையும் சாந்தியையும் நீ கொடு யா அல்லாஹ் என்று நாங்கள் கேட்க வேண்டும் சகோதரர்களே. அதற்கு சிறந்த சந்தர்ப்பம் தான் இந்த ரமலானுடைய மாதம். எனவே நாங்கள் பயன்படுத்துவோம். நாங்கள் பயப்படாமல் அல்லாஹ்விடம், எங்களுடைய ரப்பிடம் நாங்கள் நிச்சயமாக எங்களுக்கு முடியுமான தெரிந்த மொழியிலே கேட்போம். அல்லாஹ் நிச்சயமாக அங்கீகரிப்பான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் விரும்பியதை கேளுங்கள் என்று. நாங்கள் கேட்போம். அல்லாஹு தாலா நிச்சயமாக அதை எங்களுக்கு தருவான். நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பாவத்தை நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்டுவிடக் கூடாது. உறவுகளை துண்டிக்கின்ற விஷயத்தை நாங்கள் கேட்டுவிடக் கூடாது. நல்லதை கேட்போம், நிச்சயமாக நல்லது நடக்கும். அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை அறிந்தவன். நாம் கேட்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனையும் அல்லாஹ் நிச்சயமாக பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். சுஜூதை சஜிதாவை தவற விட்டு விடாதீர்கள். அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கமான சந்தர்ப்பத்தை வீணாக்கி விடாதீர்கள். எனவே சஜிதாக்களை சுஜூதுகளை நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். வல்லவன் அல்லாஹு தாலா எங்களுடைய அனைத்து தேவைகளையும் எங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.